திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 691 முதல் 700 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 691. காமரு தத்துவமானது வந்த பின் பூமரு கந்தம் புவனமதாயிடும். மாமரு உன்னிடை மெய்த்திடுமானனாய் நாமருவும் ஒளி நாயகமானதே. தத்துவ பொருள் ஒன்றையே விரும்பி நிற்கும் தியான நிலை வந்த பின் பூவில் வரும் வாசம் போல் எல்லா உலகங்களும் தானே தன்வசமாயிடும். பூவின் வாசனை போல் எழும் வாசியினால் மருவாக நின்ற பொருளின் நடுவில் நின்று இந்த மெய்த்தவத்தில் இருந்து வந்தோமானால் அங்கே நாம் சேரும் சோதி ஒளிதான் நாயகமாகிய சிவம் ஆனது. நாத ஒளியை ஒளியாக்கி சோதி ஒளி காண்பதுவே சிவசக்தி தரிசனமாகும். பாடல் எண் 692. நாயகமாகிய நல்லொளி கண்ட பின் தாயகமாக தலை தங்கிருந்திடும். போயகமான புவனங்கள் கண்ட பின் பேயகமாகிய பேரொளி காணுமே. நாயகமாகிய சிவமே நல்ல ஒளியாக திகழ்வதைக் கண்டவர்கள் அதன் பின் அதையே தாய் வீடாக கொண்டு அங்கேயே தங்கியிருந்தபடி தவத்தில் தழைத்து நிற்பார். அதன் உள் இருந்தபடியே எல்லா புவனங்களுக்கும் சென்று கண்டு வருவார். பேயாக அலைந்த மனம் அடங்கி அறிவாக விரிந்து இத்தவ சாதனையில் பேரொளியை கண்டு இன்புற்றிருக்கும். பாடல் எண் 693. பேரொளியாகிய பெரிய ஒவெட்டையும் பாரொளியாக பதைப்பற கண்டவன் தாரொளியாக தரணி முழுதுமாம் ஓரொளியாகிய காலொளி காணுமே. பேரொளியாகிய சிவமே பெரும் சித்திகளான எட்டையும் அருள்வது. பெரிய மலராகிய சகஸ்ர தலத்தில் அது 8 எனும் அகாரமாய் அமர்ந்துள்ளது. நாம் பார்க்கும் ஒளியாக இருப்பதே அதுதான். அதை உணர்ந்து பார்க்கும் அவ்வொளியையே பார்த்திருந்து பதைப்பில்லாமல் பற்றி கொண்டு தியானம் செய்து காண்பவன் இத்தரணி முழுவதும் நீண்ட ஒளியாகி விஸ்வரூபியாகி நிற்பான். அந்த ஒன்றான ஒளியில் கலந்தவன் ஆன்மாவும் ஒளியாக ஆகுமே. பாடல் எண் 694. காலொடு உயிரும் கலக்கும் வகை சொல்லி காலது அக்கொடி நாயகி தன்னுடன் காலது ஐயை ஞாற்றொருபத்து மூன்றையும் காலது பெண் மண்டி கொண்ட இவ்வாறே.
வாசி எனும் காலாகிய காற்றில் உயிர்காற்று கலக்கும் வகை எவ்வாறு என்றால், வாசிக்கால் அழகிய நாதமாகி சக்தியுடன் கூடிய சிவத்தை அடைகின்றது. இக்காற்றானது 5 பூதங்களால் ஆன உடம்பினில் ஒன்று என நின்ற உயிர் 10 வாயுக்களாகவும் சந்திர கலை, சூரிய கலை, சுழுமுனை என்று 3 கலைகளாகவும் இயங்கிக் கொண்டுள்ளது. இப்படி வாசி நம் உடலில் பெண் சக்தியாகி 3 மண்டலங்களிலும் இருந்து இவ்வாறே இயங்கி வருகின்றது. பாடல் எண் 695. ஆரது வாகும் அமிதத் தலையினுள் ஆரது ஆயிரம் முன்னூற்றோடஞ்சுள ஆரது வாயிரம் ஆகும் மறுவழி ஆரது வாக வளர்ப்ப திரண்டே. ஆறு ஆதார சக்திகளும் அமிர்தம் பொங்கும் சூட்சம உடம்பின் தலையாகிய உச்சியின் உள்ளே ஒன்றான பராசக்தியாக 1000 இதழ் தாமரை எனும் சகசிரார தலத்தில் வீற்றிருக்கின்றாள். அதனுள்ளேயே இச்சை, கிரியை, ஞானம் எனும் 3 சக்திகள் 7 சப்த கன்னியர்களான ஐந்தொழில் ஆற்றும் பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவம் என்ற ஐவருக்கும் 105 சக்திகளும் அடங்கியுள்ளது. அந்த 1000 இதழ் கொண்ட சகஸ்ர தலத்தை அடைவதற்கும் அவள் அருளை பெறுவதற்கும் மறுவாக நின்ற பொருளின் நடுவில் வாசி நாதத்தால் கூடி செல்வதே வழியாகும். அவ்வாசியை வளர்ப்பதற்கு 8 2 என்ற அகார உகாரமே வழி என்பதை அறிந்து செய்யும் தவயோகமே தலைவியான பராசக்தியின் அருளை பெற்றுத்தரும். பாடல் எண் 696. இரண்டின் மேலே சதாசிவநாயகி இரண்டது கால் கொண்டெழு வகை சொல்லில் இரண்டது ஆயிரம் ஐம்பதோடொன்றாய் திரண்டது காலம் எடுத்ததும் அஞ்சே. அகாரம் உகாரம் இரண்டிற்கும் மேலோகம் எனும் மகாரத்தில் சதாசிவ நாயகியான மனோன்மணி எழுந்தருள்வாள். சந்திர சூரிய கலைகளால் இயங்கி சுழுமுனையின் மேலே அக்கினி கலையாகி உள் நிற்பாள். இந்த அகார உகாரம் என்று 8 ரெண்டால் வாசி காலை எழுப்பும் வகையை அறிந்து சொல்லுகின்ற தந்திரத்தால் சொல்லி சுழுமுனைக்குள் புகுந்தால் வாசியே சோதியாவதை காணலாம். இந்த 8 2 1000 இதழ் சகஸ்ர தலத்தில் சேர்ந்து அதுவே 51 அச்சரமும் ஆகி திரண்டு இருப்பதையும் உணரலாம். இந்த 8 2 பகல் இரவாக காலம் எடுத்து வருகின்றது. இந்த 8 2 5 பூதங்களாகவும் அமைந்து உடம்பு உயிர் உருவாகி பிறக்கின்றது. பாடல் எண் 697. அஞ்சுடன் அஞ்சி முகமுள நாயகி அஞ்சுடன் அஞ்சது வாயுதமாவது அஞ்சது வின்றி இரண்டது வாயிரம் அஞ்சது காலம் எடுத்துளும் ஒன்றே.
ஐந்து பூதங்களிலும் கலந்து ஐந்து முகம் உள்ள காயத்ரி சக்தியாக இருக்கின்றாள். பராசக்தி ஐந்துடன் ஐந்தான 10 வாயுக்கள் அப்பராசக்தியின் ஆயுதமாக ஆகியுள்ளது. இந்த 10 வாயுக்களையும் ஒன்றாக்கி இயங்கும் வாசியே நமக்கு இறைவனை அடையும் ஆயுதமாவது. ஐந்து பூதங்களால் ஆன உடம்பில் அது என நின்ற பொருளில் 8 2 என்ற இரண்டில் ஒன்றில் தான் அது சகசதலமாக அமைந்துள்ளது. இந்த அஞ்சும் சேர்ந்தே பிறவிகள் கால காலமாக பிறவி எடுத்து வருகின்றது. இந்த அஞ்சும் அதனுள்ளே ஒன்றாகி அமைந்துள்ளது. பாடல் எண் 698. ஒன்றது வாகிய தத்துவ நாயகி ஒன்றது கால் கொண்டூர் வகை சொல்லிடின் ஒன்றது வென்றி கொள்ளாயிரம் ஆயிரம் ஒன்றது காலம் எடுத்துளு முன்னே. தத்துவங்கள் யாவும் ஒன்றான அதுவாகி நின்ற மெய்ப்பொருளில் நாயகியாய் நின்றிருப்பவள் பராசக்தி. அவளை 10 காற்றும் ஒன்றாகி இயங்கும் வாசிக்கால் கொண்டு சுழுமுனைக்குள் ஊர்ந்து சென்று சோதியில் சேரும் வகையை அறிந்து தவயோகம் செய்திடுங்கள். ஒன்றதுவாகிய வாசியை யாவையும் வெற்றி கொள்ளச் செய்யும். சகஸ்ர தலத்தில் ஒன்றாக விளங்கும் அப்பராசக்தியே ஆயிரம் ஆயிரமாய் பலவாகவும் விரிந்து அனைத்துயிரினும் ஒன்றாகி நிற்கின்றாள். ஒன்றதுவாகிய அதிலேயே கால கணக்கை வைத்து பிறவி எடுக்கும் போதே உயிருக்குள் முன்னதாக வாசியாக அமர்ந்துள்ளாள். பாடல் எண் 699. முன்னெழும் அக்கலை நாயகி தன்னுடன் முன்னொரு வாயு முடிவுகை சொல்லிடின் முன்னொரு ஐம்பத்தோடொன்றுடன் அஞ்சுமாய் முன்னொரு வாயு முடிவகையாமே. இப்படி உயிர் தோன்றும் போதே முன்னதாக எழுந்து வந்த சுழுமுனை என்னும் அக்கினி கலையின் நாதமாகி நின்ற நாயகி தன்னுடலில் முன்னாக உற்று நிற்கின்றாள். இவ்வாறு உடலுக்கும் உயிருக்கும் முன்னதாக வந்த வாயுவே வாசி எனும் பெரும் செல்வமாகும். அவ்வாசியை நாதமாக்கி முடிவாக கொண்டு சேர்க்கும் வழியை முறையாக அறிந்து இத்தவ யோகத்தை செய்திடுங்கள். வாசியை மூலாதாரத்தில் வைத்து குண்டலினியை எழுப்பி மேலேற்றி 51 அச்சரம் என்னும் மந்திரமாகவும் பஞ்ச பூதங்களும் ஒன்றாகி நின்ற அஞ்செழுத்தாகவும் அமைந்து முன்னிற்கும் மெய்ப்பொருளே வாசியின் முடிவான இடமும் நாதம் சோதியாகவும் சேரும் வழிவகையாகும். பாடல் எண் 700. ஆய்வரும் அத்தனி நாயகி தன்னுடன் ஆய்வருவாயு அளப்பது சொல்லிடில் ஆய்வரும் ஐஞாற்று முப்பத்தோடொன்பது மாய்வரு வாயு வளப்புள்ளிருந்ததே.
இவ்வாறு முதலாயும் முடிவாயும் வரும் வாசியில் தான் அத்தனி நாயகியான சக்தியும் கலந்து தன்னுடன் சேர்ந்து உடம்பினுள் நிற்கின்றாள். ஆதியும் அந்தமுமாய் வரும் வாசியின் ஆற்றல்களை அளந்து சொல்வது என்பது எவராலும் இயலாது. இதனை தன்னிலேயே ஆராய்ந்து அறிந்து மெய்ப்பாடுபட்டு செய்யும் தவ சாதனையில் இருந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்தால் 9 வாசல் கொண்ட உடம்பினில் 5 பூதங்களிலும் 3 மண்டலங்களிலும் 10 வாயுக்களிலும் வாசி இருந்து இயங்குவதை அறிந்து பற்றி கொள்ள வேண்டும். வாசி யோகத்தினை வளப்புடன் செய்து நாதமாக்கி 10ஆம் வாசல் வழி புகுந்தால் அழிவே இல்லாத அப்புள்ளிக்குள் சோதி ஒளி வீசி இருப்பதைக் கண்டு உண்மை இன்பம் அடையலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.